Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி ரெண்டு விதமான payasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு குக்கரில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். இதோட அரை கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அலசி எடுத்தாச்சு. இதோட 4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு கெட்டியான பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபுல்லாக தண்ணி சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், இல்லை பால் சேர்த்தும் செய்யலாம். இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை மூடி வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 5 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த அளவு நல்லா வெந்திருக்கணும். இதை கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுடலாம். இப்போ நல்லா மசிச்சு விட்டாச்சு. இதோட 2 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அடுப்பில் வச்சுக்கலாம். இதோட 5-6 ஏலக்காயை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இதை சர்க்கரை பொங்கலில் சேர்த்துக்கலாம். நெய்யையும் சேர்த்துக்கலாம். நெய் நிறைய சேர்க்கும்போது sarkarai Pongal ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளவுதான், sarkarai Pongal சூப்பராக ரெடியாகியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கலாம். இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை 2-3 டைம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அலசி எடுத்தாச்சு. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு 30 நிமிஷம் நல்லா ஊறட்டும். மூடி வச்சிடலாம்.
ஒரு கடாயில் 1 லிட்டர் அளவு கெட்டியான பால் எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா ஆடப்படியும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. பால் நல்லா கொதித்ததும் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அரிசி நல்லா வேகட்டும். ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இதை மூடி வச்சிடலாம். அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ 20 நிமிஷம் ஆகிடுச்சு. அரிசி நல்லா வெந்திருக்கு. அரிசி இந்த அளவு நல்லா வெந்திருக்கணும். இதோட 1/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சின்னதாக கட் பண்ண நட்ஸ் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான், நம்ம basmati arisi payasam சூப்பராக ரெடியாகியாச்சு. இந்த payasam ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.